மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சுவாமியே சரணமையப்பா. சேலம் வீராணம் ஐயப்பன் கோவில் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வீராணம் ஐயப்பன் கோவில் மிகவும் பழமை வாய்ந்த மற்றும் பிரசித்தி பெற்ற ஒரு தலமாகும். இக்கோவில் ஐயப்பன், சிவன், அம்மன், குரு பகவான் மற்றும் விநாயகர் என பல தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலை இக்கோவிலின் முக்கிய அம்சமாகும். ஐயப்பன் சுவாமி இங்கு குரு என்று அழைக்கப்படுகிறார். அதாவது குரு என்ற சாமி அங்கு இருக்கிறார். அவரிடம் அருள்வாக்கு பொதுமக்கள் கேட்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐயப்பனுக்கு செய்யப்படும் அனைத்து பூஜைகளும் குரு சுவாமிக்கும் செய்யப்படுகிறது. பக்தர்கள் ஐயப்பன் மற்றும் குரு சுவாமியிடம் இருந்து ஆசி பெற இங்கு வருகின்றனர். கோவிலில் உள்ள சிலைகளை பார்க்கும் பொழுது மிகவும் ஐயப்பன் சாமி இக்கோவிலின் பிரதான தெய்வமாக விளங்குகிறது. சிவபெருமான் இங்கு லிங்க வடிவில் அருள் பாலிக்கிறார். அம்மன், அம்பிகை, மகாலட்சுமி தேவி ஆகிய வடிவங்களில் காட்சியளிக்கிறார்கள். குரு பகவான் ஐயப்பன் சுவாமியின் வடிவத்தில் இங்கு அருள்பாலிக்கிறார். விநாயகர் 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலை இக்கோவிலின் முக்கிய அம்சமாகும். ஐயப்பன் சுவாமி இங்கு குரு என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இங்கு குரு என்ற ஒரு சுவாமி இருக்கிறார் என்பதே முக்கியமானது. ஐயப்பனுக்கு செய்யப்படும் அனைத்து பூஜைகளும் குரு சுவாமிக்கும் செய்யப்படுகிறது. பக்தர்கள் ஐயப்பனை வழிபடும் பட்சத்தில் குரு பகவானையும், அதாவது குரு பகவான் என்று சொல்லக்கூடிய குருவையும் தரிசித்து வருகிறார்கள். அங்கு இருக்கும் சுவாமி குருவிடம் அருள்வாக்கு பெற பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வருவதை நாம் காண முடிகிறது. குருசுவாமி பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்க்கவும் அவர்களுக்கு நல்வாழ்வு தரவும் உதவுவதாக நம்பப்படுகிறது. வீராணம் ஐயப்பன் கோவிலில் சேலம் நகரிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்ல பேருந்து மற்றும் ரயில் வசதிகள் உள்ளன. கோவில் தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். அனைத்து மதத்தினரும் இக்கோவிலுக்கு வழிபாடு செய்யலாம் என்பது முக்கிய அம்சமாகும். சேலம் வீராணம் ஐயப்பன் கோவில் அதன் பழமை, சிறப்பு மற்றும் குருசுவாமியின் அருள் ஆகியவற்றிற்காக புகழ்பெற்ற ஒரு புனித தலமாக இது விளங்குகிறது. ஐயப்பன் மற்றும் குருசுவாமியிடமிருந்து ஆசி பெற விரும்புபவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்யலாம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா.